ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான லைவ்ல நடந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த இஷ்யூகள் தான் வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss eight தமிழில் பவித்ரா இந்த சைடு வந்தாச்சு, முத்துக்குமரன் அந்த சைடு போயாச்சு. முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு தியான நிலையில் உட்காந்து கேமரா முன்னாடி, ஐயா சாமி இந்த இடத்துல நீங்கள் போட்டிருக்கீங்க சாமியோ, நான் இனிமேல் யாரையும் ஹர்ட் பண்ணாமல் விளையாட முடியாது. ஸோ நான் வந்து இனிமேல் ஒரு ஆட்டம் வந்து பயங்கரமாக இருக்க போகுது. இந்த வீட்டில் நான் வந்து சில ஹியூமனிட்டி பேசிஸில் பார்த்துட்டு இருக்கேன். நான் இப்படி விளாடுவேன் அப்படி விளாடுவேன் அறுத்து தள்ளுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம விஜே அபிஷேக் இருக்கார்ல, அவருடைய வைப்ஸ் வந்து கொஞ்சமாக இவர்கிட்ட வர ஆரம்பிக்குது. ஸோ ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து ஒரு ஸ்மார்ட்டாக இருந்தார், விக்ரமன் மாதிரி விளையாடுவார் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் அவர் பேசுகிறது நல்லா இருக்கு. ஆனால் சில விஷயங்கள் அவர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஸோ கேர்ள்ஸ் ரூம்குள்ளே வந்துட்டு அவர் மட்டும் தனியாக உட்காந்துக்கிட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது வடிவேல் வந்து ஒரு விளக்க தூக்கிட்டு அப்படியே நடப்பார்ல, அந்த ஒரு இதில் வந்து நான் ஸ்லோவாக தான் அந்த கேம் விளையாட போகிறேன், பயங்கரமாக வந்து யாரையும் ஹர்ட் பண்ணாமல் தான் விளையாட போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அப்போ இந்த கேமை நம்ம விளையாடுறது அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் அவர் எப்படி வந்து ஃபீல் பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரில. ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கு வந்து இவன் எங்கேயோ சமத்தி அடி வாங்க போகிறான்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்து கண்டிப்பாக வருது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ முத்துக்குமரன் கொஞ்சம் அப்படியே தேஞ்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம ரவீந்தரையே கதற விட்டாங்க நம்ம பவித்ரா அப்படின்னா நீங்கள் யோசிப்பீங்களா? ஸோ பவித்ரா உள்ளே வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ஃபேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கை ஆகிட்டாப்ல. அப்படியே பெருமாள் மாதிரி படுத்துண்டு அவர் கேட்குற கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா நீ கம்ஃபர்ட்டாக எப்படி நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி போத பெட்டுக்கெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சு கரெக்டாக வந்து ரெடி பண்ணிட்டு பவித்ரா பேச வைக்கிறாங்க. அந்த பொண்ணு என்னடான்னா எதுக்குமே வளைஞ்சு கொடுக்காத மாதிரி நான் உங்கள் ஆளு தான், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், பாருங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அப்போ ரவீந்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சரிம்மா அப்போ இதெல்லாம் பண்ணுவியான்னொடனே அதெல்லாம் ஓகே தான், பட் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மிக்கனா வைக்குது. அதாவது பவித்ரா வந்து நீ ஏன் ஆளா அவ ஆளா அப்படின்ற மாதிரி ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் முடிந்த அந்த பேச்சு ஒரு ப்ளஸ் இருக்குல்ல அவர்கிட்ட, அதை வச்சு உருட்டி பெரட்டி என்னத்தையோ வந்து பண்ணுறாரு. ஆனால் எதுவுமே கிளிக் ஆக மாட்டேங்குது. அதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. அவரும் வந்து என்னென்னமோ மானே தேனேன்னு போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாப்புல. பட் அப்படி இருந்தும் அதெல்லாம் உங்க நான் வந்து உங்ககிட்ட ஒத்துக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து பவித்ரா வந்து நான் பிடிச்சதுக்கு, அதாவது ஒரு சில விஷயத்துக்கு அவங்க ஆமான்னு சொல்கிறாங்க. சரி சார் நான் அவங்க கூட சேர்ந்து முடிவு எடுப்பேன்றாங்க. சார் அந்த முடிவுக்கு நீங்கள் ஒத்து போவீங்களா, ஆண்களை நாமினேட் பண்ணாமல் இருப்பீங்களான்னு கேட்டதுக்கு அது இல்லை சார், அது என்னுடைய முடிவு, நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட அப்படியே மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க தோணுது. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஃபேட்மேனே வந்து வார்த்தையில் விளையாடக்கூடிய ஒரு தன்மை உடைய ஒரு மனிதன், அவர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கெத்தாக உட்காந்துக்கிட்டு பண்ணுறாங்க. சரியா? அதுக்கடுத்து நீங்கள் இப்போ எங்கள் இதில் இருக்கீங்கல்ல, ஆமாம், அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோமோ நாமினேஷனில் நீங்கள் அதை தான் போய் நாமினேட் பண்ணணுன்னே, அது எதுக்கு சார் நீங்கள் சொல்கிற நான் பண்ணணும், இங்கே நான் தான் விளையாட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபேட்மேனுக்கு அப்படியே கொம்பு சீவி விட்ட மாதிரி வந்து ஒன்று பண்ணுறாங்க. அது நகர்ந்து அப்படியே வெறுத்து போயிட்டாங்க. அப்படியே பார்த்துட்டு ஃபேட்மேனே, எப்பா இவ்வளோ என்னடா நான் நோக்கு வருமம் பண்ணுறோம், எப்படி கன்வின்ஸ் பண்ணுறோம், இவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி முடியலையே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து இவர் வந்து திணறி போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜாக்குலின். ஸோ ஜாக்குலின் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா, இவங்க இந்த வீட்டில் எதுக்கு செட் ஆக மாட்றாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் ரவீந்திரட்ட கிளாரிட்டி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு சில விஷயங்களை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும், நீங்கள் எல்லாத்துலேயுமே கேம் விளாண்டிங்க அப்படின்னா அது வந்து முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சில போதனைகளை சொல்கிறார். ஆனால் அது புரிந்தாலும் நம்ம ஜாக்லின் தான் கண்டென்ட் ஆச்சே, ஏதாவது வந்து பண்ணணும் அப்படின்றதற்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இல்லை ரவீந்தர், நீங்கள் சொல்கிறது எனக்கெல்லாம் புரியுது, ஆனால் ஒரு சில நேரம் நீங்கள் ரொம்ப பேசுகிறது ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது அதை கிராப் பண்ணுறதுக்கு, என்ன நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த கேள்வியும் வந்து எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் வந்து என்னென்னமோ சொல்கிறாரு. அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கலாம், அவங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்கலாம், நீ வந்து கொஞ்சம் அனுசரித்து போயிருக்கலாம், உன்னுடைய கேம் நீ ஆடி இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசும் பொழுது ஜாக்லின் வந்து அதெல்லாம் எல்லாம் புரியுது. ஆக்சுவலாக இதெல்லாம் ஆடி இருக்கலாம், ஆனால் கண்டென்ட்டு நான் தாண்டா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபார்மெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்காங்க. அப்படின்றதுனால என்னதான் மேஜிக்காக வந்து நம்ம த்ரோ பண்ணாலும் அப்போ ஜாக்குலினும் பவித்ராவும் உண்மையிலேயே கேர்ள்ஸ் கண்டஸ்டன்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க இப்போதைக்கு. ஜாக்குலின் ஒரு சில மைனஸ் இருக்குது, பவித்ரா வந்து ஏதோ ஒரு பிளானில் இப்போ உள்ளே வந்து கொஞ்சம் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி தான் விளையாடணும், கேம் பொறுத்த வரைக்கும் வந்து பிரேக் பண்ணி விளையாடணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து இந்த உப்பு மேட்ரு ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு சண்டை தெரியல உங்களுக்கு, சும்மா அடித்து நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதில் ஜாக்லின் வழக்கம் போல் திருப்பி அவங்களுடைய கேம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உப்பை திருடி இவங்க வச்சிருக்காங்க. தர்ஷிகா வந்து தூக்கி கொடுத்துருப்பாங்க போல தெரியும். அந்த உப்பை கொடுத்தா அவங்களுக்கு சாப்பாடுனோடனே எனக்கு சாப்பாடே வேண்டாம், வாங்கடா சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து இறங்கியிருக்காங்க. பட் இந்த கண்டென்ட் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும், ஏன்னா காலங்காலமாக இந்த சீசனில் எல்லாமே இப்படி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால இது ஒர்க் அவுட் ஆகாமல் ஒர்க் அவுட் ஆகாதா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி நமக்கு வந்து இருக்குது. அப்படின்றதுனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.